ராஜ்மோகன் அவர்களுக்கும், அரவிந்த் அவர்களுக்கும், ஈஸ்வரி அவர்களுக்கும், ராஜேஸ்வரி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு மற்றும் விஜயகுமார் அவர்களுக்கும், மில்கி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் ராஜேஷ் அவர்களுக்கும், இளைஞரணியுடைய மாவட்ட தலைவர் தம்பி சபரி பாலன் அவர்களுக்கும், சமூக வலைதளத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், அரவிந்த் அவர்களுக்கும், ராஜ்மோகன் அவர்களுக்கும், அன்பு நண்பர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரருக்கும் இனிய மாலை வணக்கம். தேர்தலிலே வெற்றி பெற்ற பிறகு வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினத்திலே மக்களை சந்திக்க வரவில்லை. அதற்கு காரணம் எப்படி வெற்றி பெறணும்னு உங்களுக்கு தெரிஞ்சது. தேர்தல் காலத்தில் அதை பயன்படுத்தினாங்க. சகோதரர் சொன்ன மாதிரி 500 ரூபாய் பணம் கொடுத்தாங்க, வெற்றி பெற்றாங்க. ஆனால் மக்களுக்கு நன்றி சொல்ல வரவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடைந்திருந்தாலும் கூட ஒவ்வொரு பகுதியாக சென்று இன்றைய தினம் தமிழகம் முழுவதுமே நன்றி அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த நண்பர்கள் அத்துணை நபர்களுமே தேசபக்தர்கள். யாரெல்லாம் இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கள bjp ஓட்டு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் இந்த நாடு பாதுகாப்பா இருக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கள bjp ஓட்டு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் நம்முடைய அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள bjp ஓட்டு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் கோவை மாவட்டம் வளர்ச்சி அடையணும்னு நினைச்சாங்களோ அவங்கள bjp ஓட்டு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் காசு கொடுத்தா போதும்னு நினைச்சாங்களோ அவங்கள திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால நல்லது நினைச்சவங்களுக்கு நன்றி சொல்லணும் நாங்க வந்திருக்கிறோம். காசை கொடுத்த ஓட்டு வாங்கின திமுக இது வரைக்கும் உங்களை வந்து பார்க்கல. அதான் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள வித்தியாசம். இன்றைய தினத்திலே கோவையிலே 4,50,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்களுக்கு அளித்து தமிழகத்திலேயே அதிகமான வாக்குகள் பெற்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளராக ஒரு அந்தஸ்தை கொடுத்த கோவை மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று மூன்றாவது முறையாக ஆட்சி வெற்றி சாதாரண ஒரு வெற்றி அல்ல, சரித்திர நிகழ்வு. எதிர்கட்சி இல்லாத காலத்தில் காங்கிரஸ் 3 முறை ஆட்சி அமைத்தது என்று சொன்னார்கள். இன்று ஏராளமான எதிர்கட்சிகள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் வீழ்த்தி மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிட்டிருக்கிற மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த நன்றி அறிவிப்பு தெருமுனை பிரச்சாரம். அதே போல 7 தீர்மானங்கள் சொன்னாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முக்கியமானது. கள்ளச்சாராய விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசுனாங்க. அதுல விஷம் கலந்து மக்கள் உயிரிழந்ததை பற்றி உங்ககிட்ட பேசுனாங்க.
இந்த நாட்டுக்கு தேவையான புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நாட்டினுடைய தலைவர்களை ஞாபகப்படுத்த வேண்டும், நாட்டினுடைய வரலாற்றை ஞாபகப்படுத்த வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டது மத்திய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கை. அதே போன்ற ஒரு கல்விக் கொள்கையை மாநில அரசாங்கம் ஆண்டு வெளியிட்டுள்ளது. கொண்டு வர வேண்டும் என்று ஒரு ஆணையம் அமைத்தது முன்னாள் நீதிபதி அவர்களுடைய தலைமையிலே. அதை பற்றி இங்க பேசினாங்க. இந்த நாட்டை பிரிக்கின்ற ஒரு சதிகார ஒரு கல்விக் கொள்கையாக அது உள்ளது. அது மக்கள் பார்க்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும். மாணவர்களிடையே ஒரு ஜாதி மோதலை உருவாக்கக்கூடிய ஒரு கல்விக் கொள்கையாக உள்ளது. மாணவர்களிடையே ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்விக் கொள்கையாக உள்ளது. மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களிடையே ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய கல்விக் கொள்கையாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டை நாசமாக்கக்கூடிய ஒரு புதிய கல்விக் கொள்கையாக உள்ளது. மக்கள் கவனிக்கணும். இரண்டு கல்விக் கொள்கையை ஒப்பிட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சியுடைய மத்திய அரசாங்கம் எந்த மாதிரி கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறது, தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கணும். அதே மாதிரி 2 நாட்களுக்கு முன்பு வெளியிட்ட பட்ஜெட் தமிழகத்துக்கு ஏதுமே செய்யாதது போல் இந்த மாநிலத்துடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் புகார் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். டெல்லியிலே நடைபெற இருந்த முதல்வருடைய மாநாட்டை புறக்கணித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்து சகோதரர்களே, கூட்டணி கட்சியினுடைய சகோதரர்களே, இந்த பகுதி வாழ் மக்களே, கவனிச்சு பாருங்க. 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட 2 லட்சம் கோடிக்கும் மேற்பட்ட தொகையை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல 35,000 கோடி ரயில்வேல நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. தமிழகத்திலே குறிப்பாக கோவையை வளர்ச்சியடை செய்ய வேண்டும் என்று எண்ணற்ற திட்டங்கள் மெட்ரோ ரயில் ஆரம்பிச்சு புதிய விமான நிலையம் விரிவாக்கம் வரைக்கும் அது அத்தனைக்கும் ஒத்துழைக்காமல் காலம் தாழ்த்திக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். ஆனா பழியார் மேல போடுறாங்க, பாரதிய ஜனதா கட்சி மேல, மத்திய அரசாங்கத்தின் மேல போடுறாங்க. மக்களை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சகோதரர் விஜயராஜன் சொன்னது போல் ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தாங்க, மாசம் 500 ரூபாய் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. இதே மின் கட்டணம் மட்டும்தான் உயர்ந்திருக்கு யாரும் தயவு செய்து நினைக்காதீங்க. மின் கட்டண உயர்வுங்கிறது ஒட்டுமொத்த அத்தியாவசிய பொருளுடைய விலையேற்றத்தினுடைய மறைமுக வரி. அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மின்சாரம் இல்லாம எந்த ஒரு பொருளும் உற்பத்தி பண்ண முடியாது. மின்சாரம் இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் விற்பனை செய்ய முடியாது. ஒரு பொருள் உற்பத்தியிலிருந்து விற்பனை வரைக்கும் இன்றைய தினம் மின்சாரம் என்பது அத்தியாவசிய தேவை. அதை கை வைத்தால் ஒட்டுமொத்த விலைவாசியுடைய ஏற்றத்தை மக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது தெரிஞ்சேதான் பண்ணியிருக்கான்.
ஏற்கனவே வீட்டு வரி, குப்பை வரி, குப்பை எடுக்கிறதே இல்லை, ஆனா குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். கோவை நாரி கிடக்குது. மத்திய அரசாங்கம் கடந்த ஆட்சியிலே ஸ்மார்ட் சிட்டி என்று பல ஆயிரம் கோடியை ஒதுக்கியது கோவையை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக. கடந்த முறை ஆட்சியில் இருந்த அண்ணா திமுக திட்டத்தை கொண்டு வந்தங்கிற பேர்ல பாதி செலவு பண்ணி மீதி சாப்பிட்டான். இன்றைய தினம் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஒட்டுமொத்தமா தின்னுட்டு இருக்கான். மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட எந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தையுமே பாதுகாப்பதில்லை, பராமரிப்பதில்லை. ஒரு சாதாரண வாகனம் கூட பராமரிப்பில்லை என்று சொன்னால் பழுதாகிவிடும். வருடம் ஒரு முறை ஒரு மனுஷன் போய் தன்னை முழு பரிசோதனை பண்ணிக்கிறாங்க, நோய் தாக்கிடும். ஆனா இந்த திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்களை பராமரிப்பு இல்லாமல் பாழ்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடியை நஷ்டமடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். யாருடைய பணம்? நம்முடைய பணம். கோவையுடைய வளர்ச்சி மீது சிறிய அக்கறை இல்லாதவர்கள் பணத்தை கொடுத்து இந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றது போல் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். அனைவருக்குமே தெரியும். இந்த பகுதி கவுன்சிலர் இருந்து மேயர் வரைக்கும் யாருமே மக்களுக்காக அந்த ஓட்டுக்கு வந்தது கிடையாது. மேயர் என்றால் என்னென்னு தெரியாத ஒரு நபரை மேயராக்கிறார்கள். எதற்காக மேயராக்குறாங்க, எதற்காக ராஜினாமா பண்ண வச்சாங்கன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அடுத்த மேயர் போடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் மக்கள் கவனிச்சு பார்க்கணும். கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு வருமானம் ஏறும், பல லட்சம் கோடி நம்மளுடைய அக்கௌண்ட்ல உயரணும். திராவிட முன்னேற்ற கழகம் அதை சார்ந்த நபர்கள், ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் வளர்ச்சி அடைவதற்காக மட்டுமே அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை தினம் நம்முடைய பட்ஜெட்டை பற்றி விரிவாக சொல்வதற்கு நம்முடைய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்களும் மாநில தலைவர் annamalai அவர்களும் வருகை தர உள்ளார்கள். மத்திய அரசாங்கம் என்னென்னலாம் கோவைக்கு செய்திருக்குது, இந்த பட்ஜெட்ல என்னெல்லாம் அறிவிச்சிருக்குது, அது தமிழகத்துக்கு என்னெல்லாம் அறிவிச்சிருக்குதுங்கிற விஷயத்தை தெல்ல தெளிவாக நாளை தினம் கூற வருகிறார்கள். எனவே வருகின்ற காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய் பிரச்சாரமானது கண்டிப்பாக தோல்வியுறும் என்று உறுதியாக நம்புகிறோம். மேலும் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.